அதனால கர்த்தர் வந்துட்டு ஐந்தாம் முத்திரையை உடைக்கிறார். இந்த ஐந்தாம் முத்திரையில ஒரு ஸ்பெஷலா ஒரு காரியம் நடக்குது. ஸோ இந்த நான்கு முத்திரைகள்ல கர்த்தருடைய பிள்ளைகள் நிறைய பேர் கொல்லப்பட்டார்கள். ஸோ இயேசு கிறிஸ்துவின் உண்மையான பிள்ளைகளை வந்துட்டு இந்த நான்கு முத்திரைகள்ல வந்துட்டு கொன்னதுக்காக கர்த்தருடைய பிள்ளைங்க கேள்வி கேட்கிறாங்க வந்துட்டு, பலிபீடத்தின் கீழே ஆத்துமாக்களை கண்டேன். ஸோ இன்ஃபேக்ட் ஒரு மனுஷனுக்கு என்னென்ன இருக்கு? ஆவி, ஆத்மா, சரீரம் மூணுமே வந்துட்டு இருக்குது இல்லைங்களா? சரீரம் நமக்கு நல்லாவே தெரிஞ்சது. ஸோ காணக்கூடியது சரீரமாக இருக்கிறது இல்லைங்களா? ஸோ ஆதாமை கர்த்தர் உண்டாக்கிய பொழுது ஆதாமின் நாசியிலே கர்த்தர் வந்துட்டு ஜீவ சுவாசத்தை ஊதினார். அப்பொழுது ஆதாம் ஜீவ ஆத்மாவானான். ஸோ ஜீவன் தான் ஆத்மா என்று எழுதியிருக்கிறது. ஸோ சுவாசம் வேற, ஜீவன் வேற அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சுவாசம் வேற, ஜீவன் வேற. சுவாசம் வந்துட்டு ஆவியை குறிக்கிறது, ஜீவன் வந்துட்டு ஆத்மாவை குறிக்கிறது. ஸோ ஹீப்ரூஸ் ஃபோர் டுவெல் எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? எபிரேயர் நாலு பன்னெண்டு, தேவனுடைய வார்த்தை ஜீவன் உள்ளது, வல்லமை உள்ளது, அது ஆத்மாவையும் ஆவியையும் பிரிக்க வல்லமை உள்ளதா இருக்கிறது. ஆத்மா வேற, ஆவி வேற. ஒரு மனுஷன் மரிக்கும் பொழுது அந்த சரீரம் வந்துட்டு மண்ணுக்கு போகும், ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு போகும், ஆத்மாவுக்கு நியாய தீர்ப்பு. ஆத்மா தான் நாம. இப்ப விஜய் அப்படின்னு சொன்னா ஒரு ஆத்மா, ஜேம்ஸ் அப்படின்னு சொன்னா ஒரு ஆத்மா. ஸோ ஆத்மா தான் வந்துட்டு நாம, நம்முடைய பேர் தான் நாம தான் வந்துட்டு ஆத்த ஆத்மா. ஸோ இந்த ஆத்மா என்ன பண்ணணும்? அது ஆவி கிட்ட போறதா இல்லை மாம்சத்துக்கிட்ட போறதான்னு சொல்லி முடிவு பண்ணணும். ஸோ பலிபீடத்துல எங்க தேவனுடைய அந்த பரலோகத்துல வந்துட்டு பலிபீடத்தின் கீழே யார் இருக்கிறா? ஆவி இருக்குதா, ஆத்மா இருக்குதா? ஆத்மா இருக்குதுன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. எப்படிப்பட்ட ஆத்மாக்கள்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரத்துல மொத்தமா ஒரு மூணு வசனங்கள் மூணு ஸ்லைட்ல வாசிக்க போறோம். ஒன்பது முதல் பதினோரு வசனங்களை வாசிக்கலாம்.
அவர் ஐந்தாம் முத்திரையை உடைத்தபோது தேவ வசனத்தின் நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சியின் நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன். அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமுள்ள ஆண்டவர் பரிசுத்தமும் சத்தியமும் உள்ள ஆண்டவரே, தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவர்களிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது. அன்றியும் அவர்கள் தங்களைப் போல கொலை செய்யப்பட போகிறவர்களாகிய தங்கள் உடன் பணிவிடைக்காரரும் தங்கள் சகோதரருமானவர்களின் தொகை நிறைவாகும் அளவும் இன்னும் கொஞ்ச காலம் இளைப்பாற வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது.
ஸோ இந்த ஐந்தாம் முத்திரையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உடைத்த பொழுது என்ன நடக்குது? அங்கே வந்துட்டு தங்கள் இயேசுவுக்காக கொடுத்த சாட்சி நிமித்தம், தேவ வசனத்து நிமித்தம் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்மாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன். ஸோ இங்கே ஆத்மாக்களை கண்டேன் என்று தான் எழுதியிருக்கிறது, ஆவியை கண்டேன் என்று எழுதவில்லை. ஸோ இந்த ஆத்மாக்கள் என்ன கேள்வி கேட்குறாங்க? ஆண்டவரே, நீ ரொம்ப சத்தியம் உள்ளவராச்சே, பரிசுத்தம் உள்ளவராச்சே, எங்களை வந்து கொலை பண்ணிட்டாங்களே, நீங்க ஏன் இன்னும் பழி வாங்காம இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறாங்க. எங்கள் ரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர். யாரை பழி வாங்க சொல்றாங்க? இந்த பேகன் ரோமன் எம்பையரை. ஸோ இந்த பாகாலை வழிபடுகிற இந்த ரோம ராஜ்யத்தை, இந்த வலு சர்ப்பத்தை ஏன் ஆண்டவரை நீங்க கொலை செய்யாம இருக்கிறீங்க அப்படின்ற கேள்வி கேட்கிறாங்க. வலு சர்ப்பம் என்ன செய்தது? வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல பதினொன்னாவது வசனத்தையும் பதினேழாவது வசனத்தையும் நேற்று வாசித்தோம் இல்லைங்களா? அவர்கள் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் ஜீவனையும் பாராமல் அவனை ஜெயித்தார்கள். ஆனால் அவனோ அந்த ஸ்திரீயினுடைய பிள்ளைகளிடத்தில் யுத்தம் பண்ணும்படிக்கு புறப்பட்டு போனான் என்று எழுதியிருக்கிறது. ஸோ வலு சர்ப்பத்தை இவர்கள் ஜெயித்தார்கள். தங்களுடைய சாட்சியின் மூலமா இவர்கள் ஜெயித்தார்கள். ஜெயிச்சுட்டு கர்த்தர்ட்ட கேள்வி கேட்கிறாங்க, ஆண்டவரை எப்போ பழி வாங்க போறீங்க? கர்த்தர் வந்துட்டு எவ்வளோ அழகா பதில் சொல்றாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா, இவங்களுக்கெல்லாம் வெள்ளை அங்கி கொடுங்க, இவங்கெல்லாம் பாத்திரவான்கள், கொஞ்சம் இளைப்பாருங்க, வந்துட்டு தொகை நிறைவேறணும், ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பர் முடிவாயிடுச்சுன்னு சொன்னாக்க கர்த்தர் எப்பொழுதுமே டைமிங்ல நம்பர்ஸ்ல ப்ரிசைஸா இருப்பார். காலங்களையும் வந்துட்டு நம்பர்ஸ் எல்லாத்தையும் அவர் தான் உருவாக்குனாரு. ஸோ அந்த டைமிங் என்னது? முன்னூத்தி பன்னெண்டு முன்னூத்தி பதிமூணு வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்றார். கிபி முன்னூத்தி பன்னெண்டு முன்னூத்தி பதிமூணு வரைக்கும் வெயிட் பண்ணீங்கன்னாக்கா கான்ஸ்டன்டைனை வச்சு இந்த ராஜ்யத்தை நம்ம தூக்கிடலாம், இன்னும் கொஞ்ச காலம் தான் அப்படின்னு சொல்லி இருநூத்தி எண்பத்தி நாலுக்கு பிறகு கர்த்தர் சொல்றார் இல்லைங்களா? டூ எயிட்டி ஃபோருக்கு அப்புறம் வந்துட்டு இன்னும் கொஞ்ச காலம் தான், ஒரு ஐம்பது வருஷம் தான், ஒரு முப்பது நாற்பது வருஷம் போயிடுச்சுனாக்க இவங்கள இந்த ராஜ்யத்தை நம்ம எடுத்துடலாம்னு கர்த்தர் சொல்றார். இந்த ஐந்தாம் முத்திரையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன். அதே போல எங்கள் ரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் பழி வாங்காமல் இருப்பீர்? வெள்ளை அங்கிகள் என்றால் என்ன? இன்னும் கொஞ்சம் காலம் இளைப்பாற வேண்டும். இதற்குரிய அர்த்தங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பலிபீடத்தின் கீழே ஆத்துமாக்கள் எப்பொழுதுமே இருக்கும். பலிபீடத்தின் கீழே தான் ரத்தத்தை வந்துட்டு ஊத்துவாங்க. வாசிக்கலாம் யாத்திராகமம் இருபத்தி ஒன்பது பனிரெண்டு.
அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து உன் விரலினால் பலிபீடத்தின் கொம்புகள் மேல் இட்டு மற்ற இரத்தம் முழுவதையும் பலிபீடத்தின் அடியிலே ஊற்றி.
ரத்தத்தை எங்கெங்க ஊத்தணும்? பலிபீடத்துக்கு அடியில ஊத்தணும். இந்த கொல்லப்பட்ட ஆத்துமாக்களை வந்துட்டு எங்கே வந்துட்டு யோவான் காண்கிறான்? பலிபீடத்தின் கீழே தான் கொல்லப்பட்ட ஆத்துமாக்களை காண்கிறான். இந்த கொல்லப்பட்ட கிறிஸ்தவர்கள், ஸோ இயேசுவுக்காக சாட்சி கொடுத்த உண்மை கிறிஸ்தவர்கள், இவர்களை பலிபீடத்தின் கீழே வந்துட்டு காண்கிறான். தொடர்ந்து வாசிக்கலாம் லேவியராகமம் நான்கு இருபத்தி ஐந்து.
அப்பொழுது ஆசாரியன் அதன் இரத்தத்தில் கொஞ்சம் தன் விரலால் எடுத்து தகன பலிபீடத்து கொம்புகளின் மேல் பூசி மற்ற இரத்தத்தை தகன பலிபீடத்தின் அடியிலே ஊற்றிவிட்டு.
மீதி ரத்தத்தை எங்க ஊத்தணுமா? மீதி ரத்தத்தை தகன பலிபீடத்தின் அடியிலே ஊற்றிவிட்டு. ஸோ இந்த பலிபீடத்தின் கீழே இருக்கிற ஆத்துமாக்கள் எதை குறிக்கிறது? இயேசு கிறிஸ்துவுக்காக கொல்லப்பட்ட ஆத்துமாக்களை குறிக்கிறதா இருக்கிறது. ரெண்டு திமோத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காகவும் புற ஜாதியார் எல்லோரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்க சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன்.
சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன். அப்ப ராஜா என்ன பண்ணிருக்கிறான்னா, அப்போஸ்தலன் பவுலை கடிக்கிறதுக்காக சிங்கத்தை விட்டுருக்கிறான். தானியேல் சிங்க குகைக்கு போனது டீட்டெயில்டா தெரியும். பட் பவுலையும் வந்துட்டு சிங்க குகையில போட்டிருக்கிறாங்க. இல்ல மேபி அந்த அரீனால வந்துட்டு விட்டுருந்துருப்பாங்க. அந்த கொலோசையம் இருக்கு இல்லைங்களா, கொலோசையம்ல உண்மை கிறிஸ்தவர்களை விட்டு சிங்கங்களையும் நாய்களையும் விட்டு கடிக்க விடுவாங்க. பட் கர்த்தர் வந்துட்டு பவுலை ஒரு முறை காப்பாத்திருக்கிறார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன். ஸோ இப்படியெல்லாம் எங்களை பழி வாங்கி இருக்கிறாங்களே, எங்களை கொலை செய்திருக்கிறார்களே, எங்களுக்காக எப்பொழுது நீர் வந்து பழி வாங்க போகிறீர்? கேள்வி கேட்டதை இவனும் ஒருத்தனா இருப்பான், அப்போஸ்தலன் பவுலும் ஒருத்தனா இருப்பான். ஏன்னா அவனும் கர்த்தருக்காக ரத்த சாட்சியா தான் வந்துட்டு மரிச்சிருக்கிறான் இல்லைங்களா. ஸோ மரிச்சதுல அப்போஸ்தலர்களா இருக்கட்டும், அநேக பரிசுத்தவான்கள் கர்த்தர்ட்டே வந்துட்டு கேள்வி கேட்கிறாங்க. கர்த்தர் அதுக்கு கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொல்லி பதில் சொல்றார். ஸோ இயேசு கிறிஸ்துவின் பெயரால், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உபத்திரவம் நிச்சயமா நமக்கு உண்டு. யோவான் பதினாறு ரெண்டு வாசிக்கலாம்.
மேலும் உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறவன் என்று நினைக்கும் காலம் வரும்.
உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறவன் என்று நினைக்கும் காலம் வரும். இயேசுவை கொலை செய்தவர்கள் என்ன ரீசனோட கொலை பண்ணாங்க? இவர் நியாயப்பிரமாணத்தை மீறிட்டாருன்னு சொன்னாங்க. தேவனுக்கு தொண்டு செய்யறேன்னு நினைச்சுக்கிட்டு தான் இயேசுவை கொலை பண்ணாங்க இல்லைங்களா. ஸ்தேவானை கொலை செய்தவர்கள், மற்ற அப்போஸ்தலர்களை கொலை செய்தவர்கள், நாங்க தேவனுக்கு தொண்டு செய்யறோம் அப்படின்னு ரீசன் சொல்லி தான் கொலை பண்ணாங்க. ரோமன் கத்தோலிக்க சபை எப்படிங்க பண்ணுச்சு? உண்மை கிறிஸ்தவர்களை என்ன கொலை என்ன சொல்லி கொலை பண்ணாங்க? நாங்க இயேசுவுக்கு ஊழியக்காரவங்க அப்படின்னு சொல்லி தான் இவர்கள் உண்மை கிறிஸ்தவர்களை கொலை செய்தார்கள். எப்பொழுதுமே உண்மை கிறிஸ்தவர்களை கொலை செய்வது வழக்கமா புறஜாதிகளா அதிகமா இருக்காது. உண்மை கிறிஸ்தவர்களை கொலை செய்வது கள்ள கிறிஸ்தவர்களா தான் வந்துட்டு இருப்பாங்க. உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறவன் என்று நினைக்கும் காலம் வரும். அது ஏற்கனவே வந்துருச்சு. ஸோ இயேசுவின் நாமத்தினால் உபத்திரவம் நிச்சயமா வந்துட்டு உண்டு. அப்போ அப்போஸ்தலன் யோவான் வந்துட்டு இந்த புஸ்தகத்தை எழுதும் பொழுது, நான் வந்துட்டு இயேசுவின் நிமித்தம் வருகிற உபத்திரவத்திற்கும் அவருடைய ராஜ்யத்திற்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன் பங்காளியுமா இருக்கிறேன் பத்மோ தீவிலிருந்து சொல்றான் இல்லைங்களா. உபத்திரவத்தில் இருந்துகிட்டே பத்மோ தீவிலிருந்து தான் இந்த காரியத்தை வந்துட்டு சொல்றான். இந்த வலு சர்ப்பம் என்ன செய்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டு பதினேழு வாசிக்கலாம்.
அப்பொழுது வலு சர்ப்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியை உடையவர்களுமாகிய அவளுடைய சந்ததியான மற்றவர்களுடனே யுத்தம் பண்ண போயிற்று.
வலு சர்ப்பம் யாரோடங்க யுத்தம் பண்ண போச்சு? இயேசு கிறிஸ்துவனுடைய சாட்சியை உடையவர்கள், அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்கள், இவர்களோட உண்மை கிறிஸ்தவர்களோட தான் யுத்தம் பண்ண போயிற்று. அவர்களில் அநேகரை இந்த வலு சர்ப்பம் கொலை செய்தது. கொலை செஞ்ச பிறகு இவங்கெல்லாம் கேள்வி கேட்கிறாங்க, ஆண்டவரே இந்த வலு சர்ப்பத்தை ஏன் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? இந்த பேகன் ரோமன் எம்பையரை ஏன் ஆண்டவரை இன்னும் வந்துட்டு நீங்க வந்துட்டு அழிக்காம விட்டு வச்சிருக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. பட் இவர்கள் எப்படி ஜெயித்தார்கள் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டு பதினொன்னு வாசிக்கலாம்.
மரணம் நேரு நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள்.
மரணமே ஏற்பட்டாலும் நான் கர்த்தருக்கு உண்மையாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இவர்கள் வந்துட்டு ஜெயித்தார்கள் என்பதை வந்துட்டு வாசிக்கிறோம். பட் இந்த ஆத்மாக்கள் மரணத்தை வந்துட்டு இவங்க பரவாயில்லன்னு சொல்லி ஏத்துக்கிட்டு கர்த்தர்ட்ட பரலோகத்துல போய் கேள்வி கேட்கிறப்ப இவர்களுக்கு என்ன கொடுக்கப்படுகிறது? வெள்ளை அங்கிகள், ஒயிட் ரோப்ஸ் கொடுக்கப்படுது. இந்த வெள்ளை அங்கிகளுக்கு அர்த்தம் என்ன? இது ரைச்சியஸ்னஸ், பரிசுத்தவான்களுடைய நீதிகளை குறிக்கிறது. வாசிக்கலாம் வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது எட்டு.
சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே.
அந்த மெல்லிய வஸ்திரம், அந்த ஒயிட் ரோப்ஸ் எதை குறிக்கிறது? பரிசுத்தவான்களுடைய நீதிகள், the righteousness of the saints. இதுதான் வந்துட்டு அந்த வெண் வஸ்திரம் குறிக்கிறதா இருக்கிறது. வாசிக்கலாம் ஏசாயா அறுபத்தி ஒன்னு பத்து.
கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழ்கிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூர்ந்திருக்கிறது. மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்ளுகிறதற்கும் ஒப்பாக அவர் இரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தந்தார்.
அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார். இந்த வெள்ளை அங்கிகள் என்பது பரிசுத்தவான்களுடைய நீதிகளை குறிக்கிறது. White robes, it means righteousness of saints. So இந்த பரிசுத்தவான்களுடைய நீதிகளோடு தான் நம்ம எப்பொழுதுமே இருக்கணும். சரி, இப்போ இந்த ஐந்தாம் முத்திரைக்கான இன்டர்பிரிட்டேஷன், விளக்கத்துக்கு வந்துட்டு வருவோம். இந்த பலிபீடத்தின் கீழே ஆத்மாக்கள், இந்த ten great persecutions of the Roman Empire, இந்த பெரிய உபத்திரவத்திலே கொல்லப்பட்ட கிறிஸ்தவர்களை குறிக்கிறது. அந்த உபத்திரவத்தில் கொல்லப்பட்ட கிறிஸ்தவர்கள் குறிப்பா அந்த டயக்லீஷியன் அப்படின்ற ஒரு ராஜா வந்தான். ஏன் கிபி இருநூத்தி எண்பத்தி நாலோட முந்தின ஒரு சீலை நிப்பாட்டிட்டோம்னா அப்பதான் அந்த ஒரு முக்கியமான ராஜா வரான். கொலை செய்யறதுக்காகவே கிளம்பி வந்த ஒரு ராஜா, டயக்லீஷியன் பர்சிக்யூஷன். இதுதான் உள்ளதுலே கொடூரமான ஒரு பர்சிக்யூஷன் வந்துட்டு அந்த வெள்ளை அங்கிகள் பரிசுத்தவான்களுடைய நீதிகளை குறிக்கிறது. இந்த ஒரு முத்திரைக்கான அந்த ஃபுல்ஃபில்மெண்ட், நிறைவேறுதல், டயக்லீஷியன் ராஜா செய்த மகா உபத்திரவம், அந்த பத்து நாள் உங்களை காவலில் போடுவான் என்பது கிபி முன்னூத்தி ரெண்டுல இருந்து அந்த முன்னூத்தி பன்னெண்டு வரைக்கும், முன்னூத்தி ரெண்டுல இருந்து முன்னூத்தி பன்னெண்டு. அதுக்கு பிறகு ஒரு வருஷம் கழிச்சு தான் அந்த எடிக்ட் ஆஃப் டாலரேஷன் கொடுக்குறாங்க. அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இருநூத்தி எண்பத்தி நான்கு முதல் கிபி முன்னூத்தி பதிமூணு வரைக்கும் டயக்லீஷியன் ராஜா ஆட்சி செய்த அந்த காலகட்டம். அவன் தான் உண்மை கிறிஸ்தவர்களை அதிகமா கொலை செய்த ராஜா. மிகவும் கொடூரமான கொலைகள்லாம் வந்துட்டு அந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு. யாரை வேணா கிறிஸ்தவர்களை கொலை பண்ணிடலாம். ஸோ கிறிஸ்தவர்கள் அந்த பாகாலுக்குரிய தெய்வத்தை வந்துட்டு வழிபடணும். வழிபடலைன்னா யார் வேணா அவர்களை கொலை செய்து ரெண்டு சாட்சிகளோட கொலை பண்ணிட்டு ஒரு லெட்டர் எழுதி வச்சிடலாம். அந்த அளவுக்கு கொலை பண்றது ரொம்ப ஈஸியான ஒரு காரியமா டயக்லீஷியனுடைய காலகட்டத்தில் இருந்துச்சு. அதனாலதான் கர்த்தர் சிமிர்னா சபைக்கு என்ன சொல்றாரு வந்துட்டு, நீ எனக்காக மரண பரியந்தம் உண்மையா இருந்தார். நேற்று சிமிர்னா சபையை பத்தி படிச்சோம். இதே காலகட்டம் தான் சிமிர்னா சபையின் காலகட்டமும் இதே காலகட்டம் தான் வந்துட்டு முன்னூத்தி பதிமூணோட தான் சிமிர்னா சபையின் காலகட்டம் முடிகிறது. ஸோ இயேசுவுக்காக உயிரை கொடுத்த ஒரு சபை தான் டயக்லீஷியன் பர்சிக்யூஷன்ல வந்துட்டு அதிகமான சிமிர்னா சபையின் வந்துட்டு அப்போஸ்தலர்களும் தூதர்களும் அவர்கள் தங்களுடைய ஜீவனை கொடுத்தார்கள். இந்த காலகட்டத்தில் வேற என்னென்னலாம் நடந்துச்சு? So Christians martyred by Emperor Diocletian. கொடூரமான இந்த பர்சிக்யூஷன் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி மூணுல இருந்து முந்நூற்றி பதிமூணு வரைக்கும் நடந்துச்சு. பட் இந்த first edict of great persecution எப்பொழுது இந்த அரச கட்டளை கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி முந்நூற்றி மூணுல கிறிஸ்தவர்களை கொலை செய்ய வேண்டும் என்கிற ஒரு அரச கட்டளையே வருது. இது பப்ளிக்கா ஒரு அரச கட்டளையா வந்துட்டு இது வருகிறது. பிப்ரவரி இருபத்தி நாலு முந்நூற்றி மூணுல வந்துட்டு all citizens required to sacrifice publicly. ஐடல்ஸுக்கு, அந்த பாகாலை வழிபடுகிற அந்த ஐடல்ஸுக்கு வந்துட்டு எல்லாருமே இவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணணும். பண்ணலைன்னா இவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும். Christians forced to sacrifice to Roman idols or face torture and death. யார் யாரெல்லாம் வந்துட்டு அந்த ரோம கடவுள்களை இவர்கள் தொழுது கொள்ளவில்லையோ, ஆராதிக்கவில்லையோ, அவர்களுக்கு கொலையும் நிச்சயமா இருந்துச்சு. ஸோ கான்ஸ்டன்டைன் ராஜாவை கர்த்தர் கொண்டு வரார். முன்னூத்தி பன்னெண்டுல வந்துட்டு கான்ஸ்டன்டைன் ராஜா அந்த மேக்சன்ஷியஸ் அப்படின்ற ராஜாவை வந்துட்டு ஜெயிக்கிறான். இந்த பாகாலை வழிபடுகிற எல்லா ராஜாக்களையும் ஜெயிச்ச பிறகுதான் ஃபைனலா the Edict of Milan, Edict of Toleration, முன்னூத்தி பதிமூணுல கிறிஸ்தவர்களை கொலை செய்யக்கூடாது என்கிற ஒரு அரச கட்டளை பிறக்கிறது. ஸோ அந்த பத்து வருஷ உபத்திரவம், சிமிர்னா சபைக்கு சொல்லப்பட்ட சாத்தான் உங்களை சோதிக்கும்படியாக பத்து நாள் உபத்திரவப்படுத்துவான் என்கிற அந்த பத்து ஆண்டுகளுக்குரிய உபத்திரவம் வந்துட்டு முன்னூத்தி மூணு முதல் முன்னூத்தி பன்னிரெண்டு வரைக்கும். பட் கொஞ்சம் கால தாமதம் பண்ணி தான் இவங்களை கொலை செய்யக்கூடாது என்கிற அரச கட்டளையும் பிறந்தது. ஸோ வெளிப்படுத்தின விசேஷத்துல நம்ம வந்துட்டு ரெண்டு பத்து இந்த வசனத்தை வாசிக்கலாம். சிமிர்னா சபைக்கு சொல்லப்பட்ட வசனம்.
நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ, நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். பத்து நாள் உபத்திரப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு. அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன்.
நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே, அந்த பத்து நாள் உபத்திரவப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொன்னது. இந்த முன்னூத்தி பதிமூணு முன்னூத்தி மூன்று முதல் முன்னூத்தி பனிரெண்டு வரை இருக்கிற அந்த பத்து வருடம் இருக்கிற the great persecution, Diocletian பர்சிக்யூஷனை குறிக்கிறது தான் இந்த பத்து வருடங்களுக்குரிய உபத்திரவமா இருக்கிறது. இதுதான் ஐந்தாம் முத்திரைக்குரிய விளக்கம் அண்ட் ஃபுல்ஃபில்மெண்ட். இப்போ ஆறாம் முத்திரைக்கு வரலாம்.